கடவுள் படைத்த உலகம் இது. மனிதனால் படைக்க முடியாது, விஞ்ஞானத்தால் படைக்க முடியாது, யாராலையும் படைக்க முடியாது. கடவுள் படைத்த வேதத்தில் கிரகங்களும் கடவுள் படைத்தது. அந்த கிரகம் சுற்றி வர்றது தான் யமகண்டம், ராகுகாலம், குளிகை இதெல்லாம். ஆனால் யமகண்டம் ராகுகாலம் வந்துச்சு, ஊரில் போகிற ட்ரெயின் பஸ் எல்லாம் நிறுத்திருப்பா, ராகுகாலத்தில் யாரும் எடுக்காதீங்க வண்டின்னு சொல்ல முடியுமா? ஓடாதி ஆகுது, நிற்காதி ஆகுது, ஜனம் ஏறாதி ஆகுது. இது நம்ம மனசே நமக்கு தடையாக மாறுது. ஐயோ ராகுகாலத்தில் நாங்கள் கல் வச்சுக்கிச்சுப்பா, காலில் ரத்தம் வச்சுப்பாங்க, அப்போ சொன்னாங்கப்பா அப்படின்னு. இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கடவுளை நம்புறவனுக்கு எந்த காலமும் கிடையாது. ராகு காலத்தில் போகக்கூடாது, யமகண்டத்தில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி ஊறி போகிறதால போகும்போது அதுக்கு நம்ம சொல்கிறோம் மீறி போகிறாங்களே அப்படின்ற, அதனால ஒரு பாதிப்பும் கிடையாது. ஒரு ரோட்டில் போகிற பேய் இருக்குதுங்க, பேய் இல்லை அப்படின்ட்டு போனால் அந்த பேய் உனக்கு ஒன்றும் பண்ணாது, உங்கள்கிட்ட வராது, உனக்கு தெரியாது. ஐயோ நான் போகிறேன், அங்கே பேய் இருக்குமோ, பிசாசு இருக்குமோ, பூதம் இருக்குமோன்னு நினச்சிக்கின்னு போனீங்கன்னா பேய் வந்து எதிர நிற்கும். மனம் சீர்பட்டு போச்சுன்னா எதுவுமே இல்லை, கடவுளை தவிர வேற ஒன்றும் இல்லை, மீதி எல்லாம் கற்பனை தான் அப்படின்ற முடிவுக்கு வந்தீங்கன்னா இந்த பேச்சுக்கே இடம் இல்லை.